ஹலோ மக்களே, சிவாயிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. கோர்ட்டில் எல்லா ஆதாரமே நம்ம உதய பெருமாளுக்கு எதிராகவே இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்து எப்படியாவது கொஞ்சம் டைம் தாங்க, அதுக்குள்ளே நாங்கள் உண்மையை நிரூபிச்சிடுவோம் அப்படின்னு கேட்கும்போது அங்கே உள்ளவங்களும் உங்களுக்கு பதினஞ்சு நாள் டைம் தான் தரேன், அதுக்குள்ளே எல்லாத்தையும் நிரூபிச்சிடணும்னு சொல்லிடுறாங்க. மோனிகா கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்து செம மாஸ்டர் பிளான் போடுறாங்க. ஒரு கட்டத்தில் மயங்கி விழுற நம்ம உதய பெருமாளை சிவா வந்து அப்படியே தாங்கி பிடிச்சி தூக்கிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம உதய பெருமாள் கிட்ட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் தானே மினிஸ்டரை பார்க்க போனீங்க அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாளும் ஆமாம், மினிஸ்டர் தான் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காக தான் அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தேன், மற்றபடி வேற எதுவுமே நான் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் மினிஸ்டருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்த நைட்டு தானே நீங்களும் அவங்கள மீட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதனால உங்களை தான் எல்லாரும் சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாளும் இல்லை, நான் இந்த கொலையை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்துல நம்ம மினிஸ்டரோட பையன் இளங்கோவை வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பாவோட நிலைமை இப்படி ஆனதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படி கேட்ட உடனே இளங்கோவும் கண்டிப்பா இந்த உதய பெருமாள் தான் காரணம், அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நைட்டு எங்க அப்பாவை கடைசியா பார்த்துட்டு போனது இவர் தான், அன்னைக்கு நைட்டு எங்க அப்பா கிட்ட பேசுறதுக்காண்டி தான் இவங்க வந்தாங்க, ஆனா கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டு நான் கீழே பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை வந்துட்டு இருந்து, எனக்கு ஏதோ இவங்க மேலதான் கண்டிப்பா சந்தேகம் இருக்கு, கண்டிப்பா இவர் தான் இந்த கொலையை பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோ சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கான வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே முன்னாடியே சப்மிட் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உதய பெருமாளும் அந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்திராணியும் நம்ம அயலிக்கிட்ட வந்து என்ன அயலி இப்படியெல்லாம் சொல்றாங்க, நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே, இப்ப என்ன செய்யறது, சித்தப்பாக்க சார்பாட்டு எந்த ஆதாரமும் இல்லையே, இப்ப என்ன பண்றது அயலி அப்படின்னு கேட்கும்போது அயலியும் நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க அண்ணி, கண்டிப்பா மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுன்னு சொல்லிடுறாங்க. நம்ம உதய பெருமாளும் நான் மினிஸ்டரை பார்த்து பேசுனது எல்லாமே உண்மைதான், அதற்காக அவரை கொலை பண்ணிட்டேன்னு அர்த்தமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ளவங்களும் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்களே உங்களுக்கும் மினிஸ்டருக்கும் வாக்குவாதம் நடந்ததுன்னு, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது உதய பெருமாளும் வாக்குவாதம் நடந்தது எல்லாமே உண்மைதான், ஆனால் அதுக்காக மினிஸ்டரை கொலை பண்ண அளவுக்கெல்லாம் நான் வந்து அப்படிப்பட்ட ஆளு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் உதய பெருமாள் சொன்னாலும் இளங்கோ விடுற மாதிரி இல்லை, இல்லை கண்டிப்பாக என்னோட அப்பா நிலைமைக்கு காரணம் இவர் தான்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து அங்கே உள்ளவங்க குழம்பி போய் நிற்கும் போது நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்த மாதிரி எங்களுக்கு டைம் தாங்க, அதுக்குள்ள எல்லா உண்மையும் ஆதாரத்தோட நிரூபிச்சிடுவோம்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம இளங்கோக்கு சார்பாக பேசுறவங்களும் அதெல்லாம் டைம் தர முடியாது, தயவு செய்து இந்த உதய பெருமாள் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு ஆதாரம் எல்லாமே நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம்ல, அதனால உதய பெருமாள் தான் குற்றவாளின்னு அறிவிச்சிடுங்கன்னு சொல்லும்போது அங்கே உள்ளவங்களும் நம்ம சிவா அயலி சொன்ன மாதிரியே கொஞ்சம் டைம் பீரியட் கொடுக்குறாங்க. சரி ஒரு பதினஞ்சு நாள் உங்களுக்கு டைம் தரேன், அந்த நாளுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சே ஆகணும், அது வரைக்கும் இவங்க ஸ்டேஷனில் தான் இருப்பாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட நம்ம இந்திராணி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
எப்படியாவது இன்னைக்கு சித்தப்பா வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்படி முடியலையே, தீர்ப்பு இப்படி மாறிட்டே அப்படி சொல்லும்போது அயலியும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதுங்க அண்ணி, சீக்கிரத்துல நம்ம உண்மையை மட்டும் நிரூபிச்சிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உதய பெருமாளை பார்த்த உடனே நம்ம செல்வநாயகி எல்லாம் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. செல்வநாயகிட்ட நம்ம உதய பெருமாளும் நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இல்லாம நான் வெளியில வந்துடுவேன், நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே தப்பு பண்ணவங்க தான் கண்டிப்பா வருத்தப்படணும், உண்மை என்னைக்கா இருந்தாலும் வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வநாயகிக்கு உதய பெருமாளும் தைரியப்படுத்துறாங்க. இந்திராணியை நம்ம உதய பெருமாள் கிட்ட சித்தப்பா எப்படியாவது நான் உங்களை வெளியில கொண்டு வந்துருவேன், பதினஞ்சு நாள் தானே இருக்கு, அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படி சொல்லும் போது உதய பெருமாளும் எனக்கு எந்த கவலையுமே இல்லை இந்திராணி, அது மட்டும் இல்லாம வெளியில இருந்து பாக்குறதுக்கு நீ எப்பவுமே இருக்கல்ல, அதனால எப்படி இருந்தாலுமே என்ன நீ வெளியில கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியை சமாதானப்படுத்துறாங்க. அப்படியே அந்த டைம்ல அங்க உள்ள அதிகாரிகளும் சரி சார் நம்ம சீக்கிரமா போவோம், டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட, அயலி நம்ம இப்போ மட்டும் அப்பா வந்து வெளியில போனாங்கன்னா கண்டிப்பா இந்த மோனிகா பார்த்துட்டே இருப்பா, எப்படியாவது இந்த சான்ஸை யூஸ் பண்ணி மீடியால அப்பாவோட முகத்தை காட்டிடலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பா, அவளோட பிளானை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லும்போது சிவாவோட கண்ணுல ஒரு ஆம்புலன்ஸ் படுது. சரி இப்படி ஒரு பிளானை பண்ணிட வேண்டியதான் நம்ம அயலிக்கிட்ட ஒன்று சொல்லி வைக்கிறாங்க. அது மாதிரி நம்ம அயலியை கிராஸ் பண்ணும்போது உதய பெருமாள் கிட்ட மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதுங்க, நாங்க அண்ணி கூட சேர்ந்து யார் உண்மையான குற்றவாளின்னு சொல்லிட்டு நிரூபிச்சே ஆகுவோம், அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்கன்னு சொல்லி நம்ம உதய பெருமாள் கிட்ட அயலியும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த உதய பெருமாளும் சரி நீங்க எல்லாம் இருக்க வரைக்கும் அது எனக்கு நம்பிக்கையாக தான் இருக்கும்னு சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அயலியும் நம்ம உதய பெருமாள் கிட்ட மெதுவாட்டு சரி மாமா இப்பவே நீங்க இந்த இடத்துல மயங்கி விழுற மாதிரி ஒரு ஆக்டிங்கை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாள் குழம்பி போயிடுறாங்க. அயலியும் வெளியில மோனிகா வெயிட் பண்ணிட்டே இருக்கா, அதனால தான் இப்படி செய்ய சொல்றோம் அப்படி சொன்ன உடனே நம்ம சிவாவை பார்க்குறாங்க. சிவாவும் ஆமாப்பா நீங்க அப்படியே பண்ணுங்கன்னு ஒரு கண்ணை சேவு காட்டுறாங்க. உதய பெருமாளும் அதே மாதிரி மயங்கி விழுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம செல்வநாயகி இந்திராணி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பதறி போயிடுறாங்க. ரித்திகாவும் இது என்னடா புதுசா இருக்கு, மாமா இப்படி மயங்கி விழுந்துட்டாங்களே, அப்ப நம்ம நினைச்ச பிளான் எதுவுமே நடக்காது போலயே அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்றாங்க. ஆனா நம்ம செல்வநாயகி இந்திராணி எல்லாமே பதட்டமா அப்படி சித்தப்பா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம அயலி சிவா எல்லாரும் சேர்ந்து சரி கொஞ்சம் வழி விடுங்க, எப்படியாவது மாமாவை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அதிகாரியோட உதவியோட அவங்கள அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சரி கோர்ட்டுக்கு போற வழியில தான் உதய பெருமாளோட ஃபேஸை நம்மளால காட்ட முடியல, இனிமேலாவது உதய பெருமாள் மறுபடியும் கோர்ட்ல இருந்து வெளியில வருவாங்கல்ல, அந்த சமயம் பார்த்து கரெக்டா மீடியாவுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேஸை வீடியோ எடுத்து டிவியில எல்லாமே டெலிகாஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மோனிகா ஒரு பிளானோட வெளியிலேயே காத்துட்டு இருக்காங்க. மோனிகாவும் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட கொஞ்ச நேரத்துல தீர்ப்பெல்லாம் வந்திருக்கோம், இப்போ எப்படியும் உதய பெருமாள் வெளியில வந்துருவாங்க, அந்த சமயத்துல கரெக்டா வீடியோ எடுத்துடணும், இன்னைக்கு விட்டா நமக்கு சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லி மோனிகாவும் ஒரு திட்டத்தோட வெளியில நிக்கிறாங்க. மோனிகா எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல கூட்டம் வெளியில வருது. சரி எப்படியாவது நம்ம வீடியோ எடுத்துடலான்னு பார்க்கும்போது அதுக்குள்ள நம்ம சிவா அயலி எல்லாரும் சேர்ந்த மாதிரி அதிகாரிகள் வந்து நம்ம உதய பெருமாளை தூக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. இதெல்லாம் நம்ம மோனிகாவுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படியே ரொம்ப பதட்டமா அந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிறாங்க. அதே சமயத்துல இந்திராணி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கவனிச்ச நம்ம அயலியும், நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க அண்ணி, மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க தான் அவங்கள்ட்ட இந்த மாதிரி செய்ய சொன்னோம். அது மட்டும் இல்லாம மோனிகா வெளியில இருந்து பார்த்துட்டு இருக்கா பாத்தீங்களா அண்ணி, அதனாலதான் இப்படி ஒரு வேலையை செய்தோன்னு சொன்னோடனே இந்திராணியும் நல்ல வேளை அயலி, நான் கூட ரொம்பவே பயந்துட்டேன், சித்தப்பாக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்ப இது எல்லாமே உங்களோட பிளான் தானா? நல்ல வேளை சித்தப்பாவை மட்டும் இவங்க வீடியோ எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக டிவிலெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நல்ல வேளை நல்ல ஐடியா செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியை இந்திராணி புகழ்ந்து தள்ளுறாங்க. அயலியும் இந்திராணி கிட்ட எதுக்குமே ஃபீல் பண்ணாதுங்க அண்ணி, பதினஞ்சு நாள் டைம் தந்திருக்காங்கல்ல, அதுக்குள்ளே எல்லா ஆதாரத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. மோனிகாவும் நம்ம இந்திராணி கிட்ட வந்து என்ன இந்திரா இதில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்திருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திரா கிட்ட சொல்லும்போது இந்திராணியும் நீ எதுக்கு தேவையில்லாத வேலை செய்துட்டு இருக்க, உங்ககிட்ட எவ்வளோ சொன்னாலும் புரியாதா, ஒழுங்காட்டு நேர்மையாட்டு எப்படி முன்னேறலான்னு பாரு, இந்த மாதிரிலாம் ஒரு செயலை செய்யாதன்னு சொல்லிவிடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே செல்வநாயகி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க இந்திராணி கிட்ட. என்னம்மா இப்படி ஆயிட்டு, எப்படியாவது இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையா இருந்தேன், இப்படி ஒரு நிலைமை ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல இந்திராணியும் சரி கோவில்ல சாமியார்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டால் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், கொஞ்ச நாளாக குடும்பத்துல எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்திராணியும் ஒரு ஐடியா கேட்கும்போது அங்கே உள்ளவங்களும் நம்ம உதய பெருமாளோட மூத்த மகனை வச்சு ஒரு பூஜை நடத்தினா உதய பெருமாளுக்கு சார்பாட்டே தீர்ப்பு நல்லபடியா வரும்னு சொல்றாங்க. அதே சமயத்துல நம்ம உதய பெருமாளோட மூத்த மகனாட்டு நம்ம சிவாவும் அயலியும் இருந்து பூஜை பண்றாங்கன்னே சொல்லலாம்.